நிகழும் மங்களகரமான குரோதி ஆண்டு ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை அன்று உத்திரம் நட்சத்திரத்தில் நவமி திதியில் வரியான் நாமயோகத்தில் பாலவம் கரணத்தினில் மகத்தான ஆணி மாதம் பிறக்கிறது சூரியன் மிதனம் ராசியில் சஞ்சரிக்கும் மாதம் ஆணி மாதமாகும் உத்தராயணத்தின் கடைசி மாதமாகும் ஆன்மீக சிறப்புகள் கொண்ட மாதம் இதுவாகும் இம்மாத கிரகநிலைகள் என எடுத்துக்கொண்டால் மேசராசியில் செவ்வாய் பகவான் ஆட்சி பலத்துடன் உள்ளார் ரிஷபராசியில் குரு பகவானும் ராசியில் சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் புதன் பகவானும் இணைந்துள்ளனர் ராசியில் கேது பகவானும் கும்பராசியில் சனி பகவானும் மீன ராசியில் ராகு பகவானும் உள்ளனர் இம்மாத கிரக பயிற்சி என பார்த்தால் ஆணி மாதம் பதினைந்தாம் தேதி மிதுன ராசியில் ஆட்சி பலம் பெற்ற புதன் பகவான் கடகராசிக்கு பயிற்சியாகிறார் ஆனி மாதம் பதினாறாம் தேதி சனி பகவான் பக்ர பயிற்சி அடைகின்றார் ஆனி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி சுக்கிர பகவான் கடகராசிக்கும் ஆணி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய் பகவான் மேசராசியில் இருந்து ரிஷபராசிக்கும் பயிற்சி அடைகின்றனர் இந்த கிரக அமைப்பினால் உங்கள் வாழ்வில் இம்மாதம் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன என்பதனையும் ஏதாவது அசுப பலன் ஏற்பட்டால் ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன என்பதனை பற்றியும் காண்போம் கும்பராசி அன்பர்களே இந்த மாதம் அடுத்தவர்களால் இருந்து வந்த வீண் பிரச்சனைகள் அகலும் வாகனங்களில் செல்லும்போது கவனம் தேவை பணிபுரியும் இடத்தில் ஆயுதங்களை கையாளும்போது கவனம் தேவை சுப செலவு அதிகரிக்கும் மனதில் உற்சாகம் அதிகரிக்கும் எதிர்மறை எண்ணங்கள் மறைந்து நேர்மறை எண்ணங்கள் உருவாகும் எடுத்த முயற்சிகளில் இருந்து வந்த தாமத போக்கு மாறும் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் சற்று விழிப்புடன் இருப்பது நல்லது பொருட்களை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது எதிர்பார்த்த பணம் கைக்கு வர தாமதம் ஆகலாம் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலைச்சலையும் வேலை சந்திக்க நேரிடும் சிலருக்கு இடமாற்றம் உண்டாகலாம் மேலிடத்தினால் கொடுக்கப்பட்ட வேலைகளை சரிவர செய்து பாராட்டினை பெறுவீர்கள் பணி நிமித்தமாக பயணம் செல்ல வேண்டி இருக்கும் குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கும் வீண் வாக்குவாதங்கள் அகலும் கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வீர்கள் சகோதரர்களுடன் கருத்து வேற்றுமை நீங்கும் உறவினர்கள் நண்பர்கள் அனைவரிடத்திலும் கருத்து வேறுபாடுகள் அகலும் பெண்களை பொறுத்தவரை இம்மாதம் அடுத்தவர்களுக்கு உதவிகள் செய்யும் போது கவனமாக இருப்பது நல்லது செலவுகள் அதிகரிக்கும் வீண் கவலை உண்டாகலாம் அரசியல்வாதிகளை பொறுத்தவரை பதவிகள் தேடி போகிறது செய்கின்ற காரியங்களில் சிறு தடைகள் ஏற்பட்டாலும் முடிவு சாதகமாகவே அமையும் கலைத்துறையினர் புதிய ஒப்பந்தங்களை பெறுவதற்கு தீவிர முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கும் ஆனாலும் உங்கள் சுய கௌரவத்திற்கு பங்கம் ஏற்படாது சக கலைஞர்களின் உதவியால் உங்களின் திறமைகளை வளர்த்துக் கொள்வீர்கள் மாணவர்கள் கல்வி பற்றிய கவலையை தவிர்த்து கூடுதல் கவனத்துடன் படிப்பது நல்லது வீண் அலைச்சல் இருக்கும் நட்சத்திர பலன்கள் அவிட்டம் நட்சத்திரம் இந்த மாதம் தொழில் வியாபாரம் பற்றிய கவலை உண்டாகும் பழைய பாக்கிகள் வசூலிப்பதில் வேகம் காட்டுவீர்கள் ஆர்டர்கள் கிடைப்பதில் தாமதம் உண்டாகும் முயற்சிகளுக்கு தகுந்த லாபம் கிடைக்கும் கொடுக்கல் வாங்கலில் இருந்த சிரமங்கள் குறையும் சிற்சில தடைகள் ஏற்பட்டாலும் அனைத்து செயல்களிலும் வெற்றி பெறுவீர்கள் சதயம் நட்சத்திரம் இந்த மாதம் வாடிக்கையாளர்களை கவர புதிய திட்டங்களை திட்டுவீர்கள் வியாபாரத்தை விரிவுபடுத்தினாலும் கடன் சுமை அதிகரிக்காமல் பார்த்துக்கொள்ளவும் கூட்டாளிகளிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலான பணிகளை கவனிக்க நட்சத்திரம் இந்த மாதம் வேலை மாறுதல் உண்டாகும் அதிகார பதவிகளில் இருப்பவர்களுக்கு சாதனைகள் செய்ய சிறந்த காலகட்டம் இதுவாகும் பணத்தை பாதுகாப்பது சம்பந்தப்பட்ட வேலைகளில் இருப்பவர்கள் கவனமுடன் இருக்கவும் உயர் அதிகாரிகளிடம் சுமூகமான உறவை வைத்துக் கொள்ளுங்கள் சனிக்கிழமை அன்று எல் சாதம் சனி பகவானுக்கு நைவைத்தியம் செய்து காகத்திற்கு வைக்க கஷ்டங்கள் குறையும் உடல் ஆரோக்கியம் உண்டாகும் சிறப்பு தொகுப்பு கழுத்தை நெறிக்கும் கடன் பிரச்சனையால் கஷ்டப்படுபவர்களுக்கு எளிய பரிகாரங்கள் உள்ளன ருண ரோக சத்ரு இந்த மூன்றுமே மனிதர்களை வெல்லக் கொள்ளும் அதிலும் கடன் பிரச்சனை கவலையை ஏற்படுத்தி மனிதர்களை கலங்க வைத்துக் கொள்ளும் கடன் பிரச்சனையால் கஷ்டப்படுபவர்களுக்கு எளிய பரிகாரங்கள் உள்ளன இந்த எளிய பரிகாரங்களை நம்பிக்கையோடு செய்தால் நிச்சயம் பலன் கிடைக்கும் ஒருவரின் ஜாதகத்தில் ஆறாம் இடம் கடன் ஸ்தானத்தை குறிக்கும் கடன் பிரச்சனையால் இன்றைக்கு பலரும் தற்கொலை செய்து கொள்கின்றனர் சக்கரத்தாழ்வார் அருள் இருந்தால் கண்டிப்பாக கடன் பிரச்சனைகள் நீங்கும் பெருமாள் கோவிலுக்கு சென்று சனி மற்றும் புதன் கிழமைகளில் சக்கரத்தால்வார் சன்னதியில் துளசி மாலை சாற்றி பனிரெண்டு முறை வலம் வர வேண்டும் ஒவ்வொரு முறை வலம் வரும் பொழுதும் கடன் தீர்வதற்கு மனமுருக நம்பிக்கையோடு வேண்டிக்கொள்ள வேண்டும் தொடர்ந்து பனிரெண்டு வாரங்கள் செய்தாலே கடன் பிரச்சினை தீர்ந்து மன நிம்மதி ஏற்படும் மேசராசியில் பிறந்தவர்கள் தயிரை கொண்டு இனிப்பு பலகாரம் செய்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மாலை வேளையில் பசுவுக்கு கொடுத்து வர கடன் பிரச்சனைகள் தீரும் விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமை அன்று லட்சுமி நரசிம்மருக்கு காய்ச்சிய பசும்பால் அல்லது பானகத்தை பிரசாதமாக வைக்க வேண்டும் நாற்பத்தி எட்டு நாட்கள் இந்த பூஜையை செய்தால் கடன் தொல்லையில் இருந்து விடுபடலாம் ராசியில் பிறந்தவர்கள் ஜவ்வரிசி கொண்டு இனிப்பு தயாரித்து அதை வெள்ளிக்கிழமை என்று பசுவிற்கு மாலை விலையில் கொடுத்து வர கடன்கள் அடைந்து சுகம் பெறலாம் துலாம் ராசிக்காரர்கள் பசும்பாலை சுக்கிர ஓலையில் வில்வ மரத்திற்கு ஊற்றவும் இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை செய்திட நிச்சயமாக கடன் தீரும் வெள்ளிக்கிழமையில் அரச மரத்தடி விநாயகருக்கு அகலில் பதினோரு தீபமும் பதினோரு முறை வலம் வந்தும் வழிபட்டால் கடன் தீரும் மிதன ராசிக்காரர்கள் தினசரி சிறிது தயிர் சேர்த்து குளித்து வரவும் கடன்கள் நீங்கும் மாலை வேளையில் சூரிய தரிசனம் அஸ்தமனத்துக்கு முன் செய்து வரவும் கன்னி ராசிக்காரர்கள் சனிக்கிழமைகளில் உளுந்து தானம் செய்யவும் அதை நீங்கள் உண்ணக்கூடாது மேலும் துளசிக்கு தினசரி நீர் வார்த்து ஒரு மண் அகலில் நல்லெண்ணெய் விளக்கேற்றி வைக்க ருண நிவாரணம் பெறலாம் ராசிக்காரர்கள் ஒவ்வொரு ஞாயிறும் சிறிது வெள்ளக்கட்டியை ஓடும் நீரில் விழவும் கடன்கள் வெள்ளம் போல சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் ஒவ்வொரு சனிக்கிழமையும் அரச மரத்தடியில் மண் அகலில் நல்லெண்ணெய் ஊற்றி கருப்பு திரி கொண்டு எட்டு விளக்குகள் ஏற்றி வர கடன்கள் அழிய பிறக்கும் மகர ராசிக்காரர்கள் சனிக்கிழமைகளில் எள்ளுருண்டை செய்து பலருக்கு தானமாய் கொடுத்து வர கடன் தொல்லைகள் நீங்கும் கும்பராசிக்காரர்கள் வியாழன் மாலை ஆறு மணிக்கு குங்குமப்பூ சேர்த்த போதாம் கீர் செய்து மகா விஷ்ணுவுக்கு நிவேதனம் செய்து முதலில் தான் அறிந்துவிட்டு பின்பு மற்றவருக்கும் தானமாய் கொடுத்து வர கடன்கள் மலமளவென அடைபடும் தனுசு ராசிக்காரர்கள் கிழமைகளில் ஆலய பணிகளுக்கு செங்கல்கள் முடிந்த அளவு வாங்கி கொடுக்க கடன்கள் அடைந்து நிம்மதி பெறலாம் மீன ராசிக்காரர்கள் செவ்வாய்க்கிழமை அன்று மதியமோ இரவோ நோயாளிகளுக்கு சப்பாத்தியை தானமாக கொடுத்து வர கடன்கள் வேகமாக அடைய ஆரம்பிக்கும் குறைந்தது ஒன்பது சப்பாத்திகள் கொடுப்பது நல்லது செவ்வாய் பகவானை மனதார நினைத்துக் கொள்வது நலம் தரும் பௌர்ணமி நாளில் குலதெய்வத்திற்கு படையலிட்டு வழிபடுவது சிறப்பு குலதெய்வ படம் இல்லாதவர்களும் குலதெய்வம் பற்றி தெரியாதவர்களும் ஐந்து முக குத்துவிளக்கை பூஜை அறையில் ஏற்றி வைத்து படையல் போட்டு கற்பூர ஆரத்தி காட்டி கடன் பிரச்சனை நீங்க மனதார வேண்டிக் கொள்ளலாம் இவ்வாறாக ஒன்பது பௌர்ணமிகள் விடாமல் இந்த பரிகாரம் செய்ய கடன் தொலைகள் எளிதாக தேர்ந்துவிடும் கடன் தீர்வதற்கான வழிகளும் கிடைக்கும் இந்த பரிகாரத்தை அனைத்து ராசிக்காரர்களும் செய்யலாம் எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம் நீலாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம் ஓம் நம சிவாய சிவாய நம